அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி வருகிற பதினோராம் தேதி மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்ட இருப்பதா ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. எல்லாரும் கேட்கலாம், என்னப்பா எடப்பாடி பழனிசாமி பத்தி பேசலைன்னா உனக்கு வேற எதுவுமே கிடையாதா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதிமுகங்கிற பேரியக்கம் தமிழகத்துல முப்பது ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி செஞ்சது, மக்களுக்கு பல ச சலுகைகளை வந்து கொடுத்தது. புரட்சி தலைவி அம்மா காலத்துல வந்து கல்விக்காக ஏகப்பட்ட திட்டங்களை வந்து கொண்டு வந்தாங்க. மடிக்கணினியா இருக்கட்டும், சைக்கிளாக இருக்கட்டும், ஆஹ் பிள்ளைங்க வந்து படிக்கிறதுக்கு தேவையான அனைத்து உதவிகளையுமே வந்து செய்தாங்க. அப்படிப்பட்ட இந்த பேரியக்கம் வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களோட அந்த சட்டசபைக்குள்ள பேசியிருப்பாங்க. எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அதிமுகங்கிற பேர் இயக்கம் இது மக்கள் இயக்கமாவே இயங்கும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அப்படிப்பட்ட மக்கள் இயக்கம் வந்து இன்னைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேள்வி கேட்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. அதிமுகவா, அப்படி ஒரு கட்சி இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிற நிலைமைக்கு வருது இல்லையா? அதனால நம்ம அதிமுகவை பத்தி நம்ம பேசித்தே ஆகணும். எட அதிமுகவை பத்தி பேசும்போது எடப்பாடி பழனிசாமியை நீக்கி நம்ம பேசவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு அதிமுக இருக்குது. ஒருவருடைய சுயநலமும் கூட சொல்லலாம். தன்னை ஒரு ஆளுமையாக நம்ம வந்து மக்கள் மத்தியில காட்டிக்கணும். ஏன்னா நாலரை ஆண்டு காலம் ஆட்சி வந்து செஞ்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையில நம்ம வந்து இனிமே நம்ம தான் கட்சிக்கு ஒரு பெரிய ஆளுன்னு சொல்லி நினைச்சிட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, அதிமுகங்கிற கட்சியவே வந்து பிளந்துட்டார். அங் நாலு மூணா பிளந்துட்டார். பிளந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா இந்த அதிமுக இருக்கா அப்படிங்கிற நிலைமைக்கு தான் உருவாயிருக்கு. எல்லாரும் அதிமுக வந்து புகழ்ந்து பேசின காலங்கள் போக எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுகவை இகழ்ந்து பேசக்கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு வந்து உருவாயிருக்கு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை வந்து தேர்தல் ஆணையமானது வந்து தேதியை வந்து அறிவிச்சுட்டாங்க. அறிவிச்ச உடனேயே வந்து எல்லாருடைய எதிர்பார்ப்பு எங்கே இருக்கு அப்படின்னா அதிமுக களத்துல நிக்குமா அதைத்தான் பாக்குறாங்க. ஏன்னா அதிமுக திமுக எதிர் துருவ அரசியல் பண்ணிட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு அதிமுக வந்து ஒவ்வொரு இடங்களையும் பின்வாங்கும் போது திமுகவுக்கு எதிரியே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து உருவாகுது. அப்படிப்பட்ட இயக்கம் வந்து இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இருக்கே அப்படிங்கிற ஒரு கவலை தான் பொதுமக்கள் மத்தியில இருக்குது. இப்ப திமுக வந்து மக்கள் பேராதரவோடு இந்த ஆட்சியை வந்து நடத்துதா அப்படின்னா அதுவுமே வந்து கிடையாது. அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை வந்து ஒரு சிலதை மட்டும் செஞ்சுட்டு அதையே வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க, நாங்க வந்து இது மாதிரிலாம் செஞ்சிருக்கோம் அப்படின்ட்டு. ஆனா செய்யாததை பத்தி திமுக வந்து எந்த இடத்துலயுமே வந்து சொல்ல கிடையாது. ஆளும் திமுகவுக்கு எதிராக மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுல அதிருப்தியில இருக்கிறாங்க. தமிழகத்துல வந்து சட்டம் ஒழுங்கு வந்து சீரா இருக்குதா அப்படின்னா சட்டம் ஒழுங்கு சீராகவும் இல்லை, இன்னைக்கு சீரழிந்துதான் இருக்கு. கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து அறிக்கையின் மூலம் திமுகவினுடைய அரசை வந்து வலியுறுத்திட்டே இருக்கிறாங்க, கண்டனத்தை தெரிவிச்சுட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு, ஆஹ் போதைப் பொருள்லாம் வந்து சர்வசாதாரணமா வந்து நடமாடுது, இதையெல்லாம் வந்து நீங்க தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் வந்து தொடர்ந்து அறிக்கையின் மூலம் வலியுறுத்துறாங்க, எச்சரிக்கிறாங்க, ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு இசைந்து தான் அவர் வந்து வேலையை செய்யறாரு தவிர ஒரு எதிர்கட்சி தலைவரா ஸ்ட்ராங்கா எந்த ஒரு முடிவும் எடுக்கிறாரா அப்படின்னா அது எதுவுமே வந்து கிடையாது. இப்ப தேர்தல் தேதி அறிவிச்ச உடனே எடப்பாடி பழனிசாமியினுடைய நிலை என்ன அப்படிங்கிறதா இன்னைக்கு வந்து கேள்விக்குறியா இருக்கு. இங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்ச மாதிரி இங்க இது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் புறக்கணிச்சிருவாரா அப்படிங்கிற நிலைமையும் ஏற்படுது. இங்க இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, ஆஹ் தொடர்ந்து நம்ம இதை சொல்லிக்கிட்டே தான் வர்றோம், இருந்தாலும் அது சொல்லி ஆக வேண்டிய சூழ்நிலையில தான் நம்ம இருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில சந்திச்ச எல்லா தேர்தலுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு தோல்வியை தான் சந்திச்சுட்டு வர்றாரு. வெற்றியை கொடுத்திருந்தா கூட தொண்டர்கள் வந்து சந்தோஷமா இருந்திருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையில மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றியை பெற்றிருக்கு அதிமுக, அதனால வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமை நல்லா இருக்குன்னு சொல்லி ஏத்துக்குவாங்க. ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களுடைய உரிமையை பறிச்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னா, தொண்டர்களே அதிருப்தியில வந்துட்டாங்க. அதிமுக நம்ம இருக்கணுமா, இன்னும் இருந்துதான் ஆகணுமா அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் அவங்களும் வந்து இருக்கிறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்குன கட்சி, புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வந்து கட்டி காத்த கட்சியை இந்த கழகத்தை வந்து கட்டுக்கோப்பா கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்று இரண்டு பதவிகளை வந்து கொண்டு வர்றாங்க. அது ஒற்றை ஓட்டுல இரட்டை தலைமையை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த இரட்டை தலைமைக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்குமே அவங்களுடைய பதவிக்காலம் இருக்கு. அப்படி தேர்ந்தெடுத்த பின்னாடி மறு வருஷமே வந்து இந்த ஒற்றை தலைமைக்கு வர வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்ச மாதிரி எடப்பாடி பழனிசாமி இது ஈரோடு கிழக்கு தொகுதியும் புறக்கணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து எடப்பாடி பழனிசாமி புறக்கணிக்கும் போது அவர் சொன்ன காரணம் என்ன தெரியுமா? இது திமுக ஆட்சி ஜனநாயக முறைப்படி நடக்காது, ஏற்கனவே வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் ஆஹ் இது மக்களை வந்து ஆட்டு மந்தை அடைச்ச மாதிரி ஒரு அடைச்சுதான் அவங்க வந்து எல்லா வேலையுமே பார்த்தாங்க, மக்களை வெளியில விடலை அப்படின்னு சொல்லி காரணத்தை சொன்னார். எடப்பாடி பழனிசாமி சொன்ன இந்த காரணம் வந்து யாருமே வந்து ஏத்துக்கல, இது ஒரு நொண்டிச்சாக்கு அப்படின்னு தான் சொன்னார். ஏன்னா கையில இரட்டை இலை சின்னம் இருந்தும் அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அவர் வந்து போட்டியிடலை. அந்த இடத்துல சி வி சண்முகத்தை நிப்பாட்டி இருந்தாலும் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றிருப்பாரு. சி வி சண்முகம் நின்றால் நமக்கு எதிராக வந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்திலையும் அந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சாரு. இந்த புறக்கணிப்பு மாதிரியே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் புறக்கணிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா இரட்டை இலை சம்பந்தமான ஒரு வழக்கு வந்து இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கு. அதை பத்தி நம்ம ஒரு தனியா வீடியோ நான் பண்ணலாம். எடப்பாடி பழனிசாமி அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை எப்படி புறக்கணிச்சாரோ அதே ஒரு காரணத்தை சொல்லி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலும் புறக்கணிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. அதனாலதான் பதினோராம் தேதி வந்து மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டுறாங்க. அந்த கூட்டத்துல வந்து என்ன முடிவுகள் எடுக்க போறாங்கன்னு தெரியல. கூட்டணி பலம் சொல்லி எடப்பாடி பழனிசாமி கிட்ட எதுவுமே கிடையாது. எந்த கட்சியும் வந்து எடப்பாடி பழனிசாமி அணியில வந்து கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்புகளும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்கிறதுக்கு எந்த கட்சியும் தயாராக இல்லை. அப்ப இது தேமுதிக இது எடப்பாடி பழனிசாமி அணி அண்ட் ரெண்டு ரெண்டு பேருமே வந்து இருந்துகிட்டு இந்த இடைத்தேர்தலை வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறது முடியாத காரியம்தான். ஆளும் திமுகவுக்கு இது ஒரு சாதகமானது. ஏன்னா ஏற்கனவே இரண்டு முறையும் வந்து திமுக கூட்டணியில இருந்த காங்கிரஸா வெற்றி பெற்றிருக்கு. இந்த முறையும் காங்கிரஸ் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை நேற்றே வந்து சொல்லிட்டாரு, காங்கிரஸ் மேலிட தலைமை திமுகவோடு பேசி ஆஹ் ஒரு முடிவு எடுப்பாங்க, கண்டிப்பா வந்து காங்கிரஸ் வந்தா போட்டியிடும் அப்படிங்கிறதுல செல்வ பெருந்தகை வந்து சொல்லி இருக்கிறார். இப்படி இருக்கிற பட்சத்துல எடப்பாடி பழனிசாமி பதினோராம் தேதி நடத்தக்கூடிய அந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் எடுக்க போற முடிவு எதுவாக இருக்கும் அப்படின்னா, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நம்ம போவோம், இந்த இடைத்தேர்தல் நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத புறக்கணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. நன்றி, வணக்கம்.